ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமான நிலையை உருவாக்க போகிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜோதிடத்தின் படி பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதமானது சற்று சிறப்புக்குரிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களில் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதிலும் முக்கிய கிரகங்களின் சில அரிய நிகழ்வுகளும் நடைபெற போகிறது. அதில் பார்த்தோம் அப்படின்னா தேவர்களினுடைய குருவாக கருதப்படக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில ஜூலை 7ஆம் தேதி உதயமாக போகிறார். அதே போல மீன ராசியில பயணித்து வரக்கூடிய நீதிமான் சனி பகவான் ஜூலை 13ஆம் தேதி வக்ரமாக போகிறார். இப்படி ஒரே நேரத்தில் ஒரே மாதத்தில் அடுத்தடுத்து பெரிய கிரகங்களினுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது மேஷ முதல் மீனம் வரையிலான அனைத்து விதமான ராசிகளுக்கும் தனித்துவமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பலன்கள் அப்படிங்கிறது சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். சில ராசிக்காரர்கள் அதிகப்படியான நன்மைகளையும் சாதகமான நிலைகளையும் அடைவாங்க. அந்த வகையில் துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக அதிலும் அடுத்தடுத்து நிகழக்கூடிய இந்த சனி மற்றும் குருவின் மாற்றத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்களா அல்லது துரதிர்ஷ்டத்தை அடைய போகிறார்களா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து நிகழக்கூடிய வாழ்க்கையில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகளையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில விஷயங்களில் ஏற்ற தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதாகவும் இருக்குங்க. இந்த நேரத்தில் அதிரடியான மாற்றத்தின் காரணமாக திக்குமுக்காட போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலைமை மேன்மையுடன் காணப்படவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் ரீதியாக நீடித்திருந்த சில விஷயங்கள் வந்து, அதாவது மருத்துவ செலவுகள், நெடுநாளைய நோய்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்னதாக ஒரு பிரச்சனைக்கு பிறகு வந்து தீர்க்க ஆரம்பிக்கும். அதாவது வந்து சின்ன மருத்துவ செலவுகள், சில அழகழிப்பு, இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய ஆரோக்கியம் வந்து சிறப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. திருமண வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் வந்து கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. ஆரம்பத்தில் நினைத்த வேலைகள் நடக்காததால கொஞ்சம் கவலையாக இருப்பீங்க. ஆனாலும் கஷ்டமான சூழ்நிலையை பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா கஷ்டங்கள் நீண்ட காலம் நீடிக்க போறது கிடையாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நேரமும் வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஒரு சில நேரங்களில் தங்களுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்கவும் செய்யும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கவும் ஆரம்பிக்கும். வேலையில மேலதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்பவர்களுடன் சேர்ந்து வேலை செய்வீங்க. வேலையை முடிக்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் கவனமாக இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உறவுகள் கெட்டு போகலாம். இது காதல் உறவுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தங்களுடைய காதலரை விட்டு சில நாட்கள் பிரிய வேண்டியதாகவும் இருக்கும். வேலை சம்பந்தமாக நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். பயணங்கள் சந்தோஷமாகவும் லாபகரமாகவும் இருக்குங்க. வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற நல்ல வாய்ப்புகளும் கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களின் உடல்நிலை தங்களை கவலைக்குள்ளாகவும் செய்யலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கலவையான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து நண்பர்களினுடைய உதவியால் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஓரளவுக்கு விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. வேலை, உடல் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வியாபாரம் தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, சிறு குறு வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்திற்குமே பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருக்க செய்யும். அதனால் வந்து கொஞ்சம் கவனத்தோடு உங்களுடைய வேலைகளை செய்கிறது, வியாபாரத்தை பார்க்குறது, தொழில் நடத்துறது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்கள். யாரையும் நம்பி பணம் போடாதீங்க. எதிரிகளிடம் கவனமாக இருப்பது அவசியம். அதே மாதிரி சில நேரங்களில் வந்து இந்த காலத்தில் அம்மாவினுடைய உடல்நிலை தங்களை வந்து கவலைக்குள்ளாக்கலாம். வேலையில் சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் தங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சமாளித்து விடுவீங்க. வேலை சம்பந்தமாக செய்யக்கூடிய பயணம் வெற்றிகரமாகவே இருக்கும். செல்வாக்கு மிக்க ஒருவரை வந்து சந்திப்பது எதிர்காலத்தில் தங்களுக்கு லாபத்தையும் தரலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். தங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நிலை தங்களை வந்து கவலைக்குள்ளாக்கவும் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் வந்து எதிர்மறையான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெரிய அளவில் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய நிதானத்தின் காரணமாக எளிதில் சமாளித்தும் விடுவீங்க. உங்களுடைய வேலை மற்றும் தொழில் விஷயங்களில் பிறரை எக்காரணத்தை கொண்டும் கண்மூடித்தனமாக நம்பி எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. அதே சமயம் சொல்லவும் கூடாது. இது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே போல் குழந்தைகளுக்காக நேரம் ஒதுக்கி அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்க வேண்டியது அவசியம். அனாவசியமாக யாருடைய விஷயத்திலையுமே தேவையில்லாமல் தலையிட்டு ஆலோசனை சொல்கிறேன், பரிந்து பேசுகிறேன் அப்படின்னு பேசுறது தங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். கிரகங்களின் அமைப்பு மிக மிக சாதகமாக ஒரு புறம் இருந்தாலும் கூட அசுப கிரகங்களினுடைய தாக்கமும் தங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் விவேகத்துடன் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சில விஷயங்களில் பொறுமையாக இருப்பது பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு வந்து சரி செய்ய ஆரம்பிக்க வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு அமையப்பெறும். அந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களில் நல்ல நல்ல மாற்றங்களை வந்து உங்களால் நிச்சயம் எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து சின்ன சின்ன இடைஞ்சல்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இடைஞ்சல்களை சரி செய்யணும் அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்கலாங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் வந்து தங்களுக்கு சாதகமாக முடியவும் வந்து வாய்ப்புகள் இருக்கிறது. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் கால தாமதம் ஆனாலும் கூட தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் வந்து துணிச்சலோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்து கொள்வீங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் அதிக அக்கறையோடு செயல்பட வேண்டியது அவசியம். ஆனால் தேவையில்லாமல் யாராவது உங்களை பிரச்சனைக்குள்ளே இழுத்து விட்டால் அதை சும்மா விட மாட்டீங்க. எதிரிகள் உங்களை பார்த்தாலே நடுங்கும் அளவுக்கு சில பல சம்பவங்களை இந்த காலகட்டத்தில் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, இந்த காலம் உங்களை பார்க்கும்போது எல்லோருமே கொஞ்சம் உள்மனத்தில் நடுக்கத்தோடு தான் இருப்பாங்க. இது தங்களுடைய புத்திசாலித்தனத்தின் வெளிப்பாடாகவும் இருக்கலாம். அதே மாதிரி உங்கள் துணிச்சலுடைய வெளிப்படக்கூடிய சாமர்த்தியமான செயல்கள் மூலமாகவும் இருக்க பெறலாம். அதிரடியான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் தங்களுக்கு அமைய பெறவும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் பொறுமையான போக்கு அப்படிங்கிறது பல நன்மையை ஏற்படுத்தும். எல்லா முடிவுகளையும் பொறுமையாக சிந்தித்து எடுக்க பாருங்க, அவசரப்படக்கூடாது. இதனாலேயே தங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது அந்தந்த நேரத்தில் சரியாக நடந்துடும். அவசரப்பட்டோ பொறுமையை இழந்தோ நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் போது உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் கால தாமதமாகலாம் அல்லது நடைபெறாமலும் போகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. நல்லதும் செஞ்சுட்டு கெட்டதையும் செஞ்சிங்க அப்படின்னா கெட்டதுக்கு உண்டான பலன் கிடைச்சி நல்லதுக்கான பலன் தங்களுக்கு கிடைக்காமலும் போக வாய்ப்பு இருக்கிறது. அதனால ஒருவருக்கு நீங்க நல்லது செய்கிறீங்களோ இல்லையோ, ஆனாலும் கெடுதல் செய்யாமல் இருப்பது தங்களுக்கு வரக்கூடிய நன்மையை தடுக்காமல் இருக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம்.